சரி, இருட்டடிப்பு செய்வதற்கே இஸ்லாமிய தலைவர்களும் அதற்கு துணை போகின்றார்கள். அவர்களை பற்றிலாம் படித்தால் உண்மையான வரலாறுகள் தெரிந்துவிடும். நாகூர் ஷரீஃப் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய தேசமெங்கும் அடங்கிய அரசாட்சி கொண்டிருக்கக்கூடிய மகான்கள், தர்காக்கள் அடங்கி இருக்கக்கூடிய மகான்கள் அத்தனை பேருமே இந்த இந்திய தேசத்திற்காக போராட்டம் செய்த தியாகிகள். வெறுமனே இந்த இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் அவங்க போராட்டம் செஞ்சாங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்முடைய இஸ்லாமிய தலைவர்கள் நினைத்திருந்தால் இந்த இந்திய தேசத்தை ஆள வேண்டும் என்பதற்காக அந்த சுதந்திர போராட்டத்தை நடத்துறாங்க எல்லாமே நினைச்சுக்கிறாங்க. ஆனால் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்ற ஒரு ஒற்றை நோக்கத்தோடு தான் நம்முடைய இஸ்லாமிய தலைவர்கள் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தை போற்றி பாதுகாத்து இந்த நம்முடைய கையில கொடுத்திருக்காங்க. ஆனால் நம்முடைய மக்கள் இந்த இந்திய சுதந்திரத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். அப்படி பேணி பாதுகாக்கலன்னா இந்த இஸ்லாமிய மக்களுக்கு உண்டான இன்னல்கள் இந்த இந்திய தேசத்துல என்னென்ன இஸ்லாமிய ஷரியத் சட்டங்கள் இங்க ஒவ்வொன்றும் போயிட்டே இருக்கு. நம்மளுடைய வக்ஃபு சொத்துக்கள் பள்ளிவாசல்களாகட்டும் தர்காக்களாகட்டும் அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னும் இஸ்லாமியர்களுக்கு உண்டான அனைத்து சட்ட திட்டங்களும் சரி, அவருக்கு உண்டான சலுகைகள் அனைத்துமே இன்னைக்கு பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா இதற்கெல்லாம் காரணம் இந்த இந்திய தேசத்துல இந்த ஜனநாயகம் காக்கப்படும்னா இந்த இந்திய தேசத்தினுடைய மக்கள் நாம் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேணுமா? இது ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்காங்க. நம்முடைய அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சி, நம்முடைய அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர்கள் ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்காங்க, ஒரு நல்ல தலைவனை நீ கொண்டு போகணும். அவர்கள் அந்த பாராளுமன்றத்துல சட்டமன்றத்துல நம்ம இந்திய தேசத்திற்காக அவர்கள் பேசுவார்கள் என்று சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போது இந்த இந்திய தேசத்தை பொறுத்தவரை நம்ம நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே நல்ல தலைவர்கள் இருக்காங்க, அவங்க ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டே இருக்காங்க மக்கள் மத்தியில. உருவாக்க வேண்டிய நல்ல தலைவர்களை அல்ல, நல்ல வாக்காளர்களை உருவாக்க வேண்டும். அதுதான் இந்த இந்திய தேசத்துல மிக முக்கியம். அப்படி இல்லைன்னா இந்த இந்திய தேசத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்கள் முன்னே இன்னைக்கு விட்டுறேன். இன்னைக்கு என்ன தேர்தல் ஆணையத்திலிருந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு மக்களாகிய நீங்கள் ஒவ்வொரு பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க, உங்களுக்கு அனைத்துமே தெரியும். நீங்க நல்ல வாக்காளர்கள் உருவாகவில்லை என்று சொன்னால் இந்த நாடு எந்த அளவுக்கு மோசமாக போகும் என்பது இந்த இந்திய நாடு சாட்சி என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறும் வாக்குகள் அதன் இருக்கிறார்.